பாராளுமன்ற தொகுதியிலே பணத்தை எண்ணி தெளித்தாலும் கூட சாமானிய மனிதர்கள் நினைக்கக்கூடியது வெல்லும் என்பது எனக்கு தெரியும். நிச்சயமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி கொடுவாய் உட்பட கோவை பாராளுமன்ற தொகுதியில பெரும் வாரியான வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள் சத்தியத்தின் பக்கமும் உண்மையின் பக்கமும் மோடி ஐயாவின் பக்கம் நிற்பீர்கள் என்று எனக்கு தெரியும். மோடி ஐயா அவர்கள் நான்
கரும்புலி வீர வராரு, நம்ம கக்கனோட பேர வராரு, புலித்தேவ போல வராரு, அவர் பூமி பந்தாட வராரு. கருகரு நெருப்பாட்டம் தலை தெறிக்க வராரு, விறு விறு புயலாட்டம் வெகுண்டெழுந்து வராரு. கருகரு நெருப்பாட்டம் தலை தெறிக்க வராரு, விறு விறு புயல்.
எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற எங்களின் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வரலாற்று பெருமைகள் பல நிறைந்த மதுரை மண்ணிலே அரசியலில் பல மாற்றங்கள் மதுரையிலிருந்துதான் கிளர்ந்து எழுந்திருக்கிறது. எனது அருமை பெற்றோர்களே, நான் பெரிதும் நம்பிக்கை கொண்டு நேசித்து நிற்கிற என் தம்பி தங்கைகளே, இந்த நிலத்தில்தான் நமது முன்னவர்கள் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார்கள். நம்முடைய பாட்டனார் பாண்டித்துரை தேவர் அவர்கள் முச்சங்கம் கடந்து நான்காம் தமிழ்ச்சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்தார்கள். தன்னுடைய சொந்த வாழ்விடத்தை, வீட்டை சங்கம் வைத்து தமிழ் வளர்க்க கொடையாக கொடுத்த வள்ளல் பெருந்தகை நம்முடைய பாட்டனார் பாண்டித்துரை தேவர் அவர்கள்.
நாட்டின் விடுதலைக்காக அடிமைப்பட்டு கிடந்த அன்னை நில மீட்சிக்காக தன்மான தமிழனாக சுதேசி கப்பல் கப்பல் ஓட்டிய தமிழன் என்று தமிழின மக்களால் இன்றும் அன்போடு அழைக்கப்படுகிற செக்கிழுத்த செம்மல் நம்முடைய பாட்டனார் வ உ சிதம்பரம் அவர்கள் கப்பல் ஓட்ட கப்பல் வாங்குவதற்கு அன்றைய தேதியில் அன்றைய நாட்களில் ஒரு லட்சம் ரூபாய் கொடையாக கொடுத்த பெருந்தகை நம்முடைய பாட்டன் பாண்டித்துரை தேவர் அவர்கள். அரும்பெரும் நமது முன்னவர்கள் போராடி பெற்ற சுதந்திரமும் ஜனநாயகமும் இன்று எவ்வளவு கேடுகட்ட நிலையில் கீழான பணநாயகமாக மாறியிருக்கிறது என்பதை என்னரும் தமிழ் சொந்தங்கள் எண்ணி பாருங்கள். சங்கம் வைத்த தமிழ் மதுரையிலே இன்று தமிழ் இல்லை. அன்று நமது முன்னவர்கள் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார்கள், எல்லாம் சரியாக இருந்தது. அவர்கள் வழி வழி வந்த நாம் இன்று அதே சங்கம் வைத்து சாதி வளர்த்தோம், எல்லாம் நாசமாய் போனது. சென்னையிலிருந்து தலைநகரிலிருந்து சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரைக்கு நீங்கள் விண்ணூர்தியில் பறந்து வந்தால் இந்தியில், இங்கிலீஷில், வங்காளத்தில், போஜ்பூரியில் அறிவிப்பு செய்வார்களே ஒழிய தாய்மொழி தமிழிலே அறிவிப்பு செய்ய மாட்டார்கள். ஆனால் சிங்கப்பூரிலிருந்து தமிழ்நாட்டிற்கு, மலேசியாவிலிருந்து தமிழ்நாட்டிற்கு, இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டிற்கு, அரபு நாடுகளிலிருந்து தமிழ்நாட்டிற்கெல்லாம் நீங்கள் பறந்து வந்தால் தமிழிலே அறிவிப்பு இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டிற்குள்ளே ஒரு மாவட்டத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்திற்கு நீங்கள் பறந்தால் தமிழிலே அறிவிப்பு இருக்காது. உங்கள் தாய்மொழியின் தகுதியை பாருங்கள். ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த அன்னை தமிழ்மொழி. உலகில் எல்லோரும் என் உயிர் சொந்தங்களே அவரவர் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் அந்த மொழிகளின் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறோம். உலகில் பல மொழிகளுக்கு தாய் தமிழ் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அருகில் இருக்கிற கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளு இவற்றுக்கெல்லாம் கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உதின் உதிரத்தில் பிறந்தது என்று தமிழில் பாட்டிருக்கிறது என்றால் இவற்றையெல்லாம் பெற்று போட்ட தாய் தமிழ் தாய் என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. இது வெறும் வாய் வார்த்தை அல்ல, வரலாற்று சான்று. அப்படிப்பட்ட நம் தாய்மொழியை நீங்களே யோசித்து பாருங்கள். நானூறு ஆண்டுகளை கூட தொடாத இந்தியை, இந்தியா என்ற நாடு எப்போது உருவானது?
தமிழ் மொழி இந்த நிலப்பரப்பு இந்த நாடு முழுதும் பைந்தமிழர் நாடு, பாரத நாடே பைந்தமிழர் நாடு என்கிற முழக்கத்தை தமிழர்கள் ஒவ்வொருவரும் முன்வைக்க வேண்டும். இதை நான் சொன்னால் தமிழன் தன் இனப்பற்றில் பேசுகிறான் என்று நீங்கள் எண்ணக்கூடும். அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்திய துணைக்கண்டத்தை இந்துக்கள் நாடு என்று சொல்வதை நான் ஏற்க மாட்டேன். இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்களே பரவி வாழ்ந்தார்கள். இந்த நாட்டை என் நாடு என்று சொந்தம் கொண்டாடி கொள்ள ஒரே ஒரு இனத்திற்குத்தான் உரிமை உண்டு, அது தமிழ் பேரினத்திற்குத்தான் என்று பதிவு செய்திருக்கிறார். இன்னும் ஒருபடி போய் என்னுடைய மூதாதையர்களின் மொழி கூட தமிழ்தான் என்று பேசியிருக்கிறார். இப்போது மேற்கு வங்கத்தை ஆண்டு கொண்டிருக்கிற அருமை பெருமகள் அம்மையார் மம்தா பானர்ஜி கூட இந்துக்களை தவிர எல்லோரும் இந்த நாட்டை விட்டு ஓடுங்கள் என்று பிஜேபி சொன்னால் தமிழர்களை தவிர நாம் எல்லோரும் இந்த நாட்டை விட்டு ஓட வேண்டியதுதான் என்று பதிவு செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெருமை மிக்க ஒரு தமிழ் மொழி, தமிழ் இனத்தின் மொழி நானூறு ஆண்டுகளை கூட தொடாத இந்தி மொழி எப்படி உருவாகிறது என் அன்பு சொந்தங்களே? முகலாயர்கள் இந்த நாட்டை ஆள்கிற போது அவருடைய தாய்மொழியான பாரசீக மொழியோடு சமஸ்கிருதம் கலந்து கலந்து பேசி, எப்படி நாம் தமிழோடு சமஸ்கிருதம் கலந்து பேசி கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளு பிறந்ததோ, எப்படி இப்போது நாம் தமிழோடு ஆங்கிலம் கலந்து பேசி தமிங்கிலம் பிறந்திருக்கிறதோ, அப்படி அன்று முகலாயர்கள் ஆளும் போது பாரசீக மொழி ஆட்சி மொழி, அதை படித்தால்தான் அறிந்தால்தான் அங்கே வாழ முடியும் என்கிற நிலை இருக்கும் போது அவர்கள் விழுந்து விழுந்து படிக்க தொடங்க என்ன நடந்தது என்றால், சமஸ்கிருதத்தோடு பாரசீக மொழி கலந்து கலந்து பிறந்த மொழிதான் உருது. அந்த உருதுக்கும் பின்னாடி பிறந்த மொழிதான் இந்தி. நானூறு ஆண்டுகளை கூட தொடாத மொழி இந்தியை எல்லோரும் படி, இந்தியாவின் மொழியே இந்தி என்றால் மான தமிழ் மக்கள் அதை எப்படி எதிர்க்காமல் இருப்பது, எப்படி ஏற்பது என்பதை நீங்கள் ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், நம் மொழியை அழித்து நம் இனத்தை அழித்து அடையாளம் தெரியாமல் ஒழிக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய எண்ணம். அதற்கு மானத்தமிழ் மறவர்கள் ஒருபோதும் இடம் கொடுத்து விடக்கூடாது. அன்னைக்கு வெள்ளையன் வரும்போது பொது எதிரியின் உடன் பிறந்தார்களே, பொது எதிரி நமக்கு நம் பாட்டன் பூலித்தேவனும் மருதிருவரும் வீரப்பெரும்பாட்டன் அழகமுத்துக்கோனும் வேலு நாச்சியாரும் தீரன் சின்னமலையும் எல்லோரும் எதிர்த்து நின்று போரிட்டது பொது எதிரி வெள்ளைக்காரனை ஒழித்து விட வேண்டும் என்று. இன்றைக்கு தமிழ் தேசிய மக்கள் எல்லோரும் சேர்ந்து நம் பொது எதிரி இந்திய கட்சிகளை தமிழர் நிலத்தில் வெல்லவே விடக்கூடாது, வளரவே விடக்கூடாது, ஒழிக்க வேண்டும். அவன் பொது எதிரி, நம் உரிமைக்கு எதிராக, உணர்வுக்கு எதிராக, உயிருக்கு எதிராக, நம் நிலத்துக்கு எதிராக, அதன் வளத்துக்கு எதிராக, மக்களின் நலத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சி ஆட்சிகள் எது என்று ஆய்வு செய்து பார்த்தால் இந்த கட்சிகள் தான் நம்மை பற்றி துளியும் கவலைப்பட மாட்டார்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் சிந்தியுங்கள். இன்று ஐயா மோடி அவர்கள் எங்கு போனாலும் தமிழை பற்றி பேசுகிறார். காரணம் யார்? நானும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் பதிமூணு ஆண்டுகளாக கத்தி வரும்போது ஏன் சீமான் வளர்கிறான், என்ன பேசுகிறான்? புதிதாக இல்லை. நம்முடைய தாத்தா கண்ணியமிக்க காகிதம் இல்லத்தை எடுத்து வைத்த கருத்துதான். இந்திய மொழிகளில் தொன்மையான மொழி எது என்று கேட்டால் தமிழ்தான். ஆழ்ந்து கவனிங்க, தமிழ்தான். அப்போது இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம் என்கிறார்கள். அப்ப இதையே நாட்டின் பிரதமர் ஐயா மோடி அவர்கள் ஊர் ஊராக பேசுகிறார்கள். இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம். உலகத்தின் மூத்த மொழி தமிழ் எங்கள் இந்தியாவில் இருக்கிறது என்பதில் எங்களுக்கு பெருமை என்று நாடெங்கிலும் பேசி வருகிறார். அப்படி அரிய பெருமை மிக்க தமிழுக்கு உங்கள் பாராளுமன்றத்தில் தந்த வாய்ப்பென்ன, தகுதி என்ன, அங்கீகாரம் என்ன என்ற கேள்விக்கு உங்களிடத்தில் என்ன பதில் இருக்கிறது? புதிதாக நீங்கள் கட்டித்திறந்த பாராளுமன்றத்தின் வாசலில் வைத்திருக்கிற கல்வெட்டிலே இந்தி இருக்கிறது, செத்து போன சமஸ்கிருதம் இருக்கிறது, இங்கிலீஷ் இருக்கிறது. என்னுயிர் தமிழ் மொழி தாய்மொழி எங்கே இருக்கிறது? நீங்கள் உண்மையிலேயே தமிழை தமிழரை மதிப்பதாக இருந்தால் அந்த இடத்தில் என் தாய்மொழியில் ஒரு கல்வெட்டு இருந்திருக்க வேண்டும். இந்த மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி. இயேசு பிறப்பதற்கு பிறந்த ஐநூறு ஆண்டுகள் கழித்து தான் இங்கிலீஷ் வருகிறது. என் தம்பி தங்கைகளே, இயேசு பிறந்த ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு, இயேசு பிறப்பதற்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழனின் தொன்மை இலக்கண நூலான தொல்காப்பியம் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப கீழடி ஆய்வே எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்கள் வாழ்ந்த இடம் நூறு ஏக்கர், ரெண்டு ஏக்கரை ஒப்புக்கு தோண்டிட்டு போயிட்டான். ஏன்னா முழுக்க தோண்டினால் தமிழனின் பெருமை அறிந்து விடுவார்கள், பெருமை ஏறிவிடும், உலகளங்கில் உயர்ந்து விடும் என்பதற்காக தோண்டிய அரிய பெரிய பொருட்களை எல்லாம் சடக்கென்று மைசூர்ல கொண்டு சேர்த்து விட்டார்கள். ஏனால் அங்குதான் பாதுகாக்க கிடங்கு இருக்கிறது என்று, சேமிப்பு அங்கேதான் சேமித்து வைக்க முடியும், பாதுகாத்து வைக்க முடியும் என்று அங்குதான் அரங்கு இருக்கு என்று விட்டு விட்டார்கள். மறுபடி எங்களை போன்ற பிள்ளைகள் சண்டை போட்ட பிறகு இப்போது கட்டியிருக்கார்கள். நூறு ஏக்கரையும் வாங்கி ஒரு இஸ்லாமிய பெரியவர் கேட்டால் தந்திருப்பார், தோண்டி எடுத்திருக்கலாம், எடுக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியா ஏது, கர்நாடகா ஏது, ஆந்திர ஏது, கன்னடம் ஏது, தெலுங்கு ஏது, மலையாளம் ஏது? இவர்கள் திராவிட நாகரிகம் என்கிறார்கள், அவர்கள் இந்திய நாகரிகம் என்கிறார்கள். உங்கள் பிள்ளைகள் நாங்கள் ஓங்கி சொன்னோம், ரெண்டும் கிடையாது, அது தமிழர் நாகரிகம். அந்த பெருமையை இவர்கள் விட்டுத்தர நமக்கு தயாராக இல்லை.
இப்படித்தான் நாம் எப்படி கீழடியில் நம் தொன்மம் புதைந்து கிடந்ததோ அப்படித்தான் இன்று நம்முடைய வரலாறும் பெருமைகளும் அடையாளங்களும் புதைந்து கிடக்கிறது என்பதை, புதைக்கப்பட்டு கிடக்கிறது என்பதை தமிழீழம் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் எதற்காக? இதை பற்றி பேச மாட்டார்கள். திராவிட கட்சி ஆட்சியாளர்கள் வரும்போது இது திராவிட நாகரிகம், இந்திய கட்சி ஆட்சியாளர்கள் இங்கு வந்து பார்வையிட வரும்போது இது இந்திய நாகரிகம். நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எப்போதும் உரக்கச் சொல்லுவோம், இது தமிழர் பண்பாடு, தமிழர் நாகரிகம், தமிழர் வாழ்விடம் என்று. இப்போது தெரிகிறதா எவன் இந்த மண்ணுக்கானவன், எவன் இந்த மக்களுக்கானவன், எவன் இந்த மொழிக்கானவன், எவன் இந்த இனத்திற்கானவன், எவன் இந்த நிலத்திற்கானவன், அந்த வளத்திற்கானவன், மக்களின் நலத்திற்கானவன், எவன் மலையை காப்பான், எவன் காட்டை காப்பான், எவன் ஆறை காப்பான், அவன் ஏரியை காப்பான் என்று உங்களால் நம்ப முடிகிறதா? இந்த மலைகள் எதற்காக இருக்கிறது? மேய்ச்சல் நிலங்களை உருவாக்கி இருக்கிறார்களா இவர்கள்? இவர்கள் ஆடு மாடு வளர்ப்பது நாங்கள் ஆதியில் செய்தது அந்த வேலை. முதன் முதலாக குன்றில் வாழ்ந்தோம். இன் குன்றி நாங்கள் குறவர்கள் என்று அழைக்கப்பட்டோம். அவ்விடத்தை வாழ்கிற போது மூத்த தமிழ் குடி நாங்கள், தொன்மையான தமிழர்கள், உலகின் தொல்குடி. அங்கே வேட்டையாடி விலங்குகளை உண்டோம். பிறகு கீழே இறங்கி வரும்போது முல்லை நிலத்தில் வாழத் தொடங்குகிற போது ஏன் வேட்டையாடி உண்ட விலங்கை வளர்த்துண்ணக்கூடாது என்று முடிவெடுத்தோம். அந்த இடத்திலே ஆடு மாடுகளை வளர்க்க தொடங்கினோம். என்னரும் தமிழ் சொந்தங்களே, நீங்களால் நம்ப முடிகிறதா பாருங்கள். முதன் முதலாக என்னை கண்டுபிடித்தவன் தமிழன், அது முல்லை நிலத்திலே என்பதை நீங்கள் மனதிலே பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். ஆடு மாடுகளை எண்ணுவதற்கு ஒன்னு ரெண்டு மூன்று என்று கண்டுபிடித்தவன் தமிழன். இரண்டாவது தாய் நிலம் முல்லை நிலம். அங்கு வாழ்ந்த மக்கள் ஆயர்கள், கோன் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். குறிஞ்சிக்கும் மருதத்திற்கும் இடையிலே வாழ்ந்ததால் நாம் இடையர்கள் என்று அழைக்கப்பட்டோம். அது குடிப்பெயர் அல்ல, காரண பெயர். குடிப்பெயர் கோன் ஆயர் என்பதுதான். நீங்கள் இதற்கு சான்று வேண்டும் என்றால் வள்ளுவ பெருமகனார் தன் குரல் மொழியிலேயே எழுத்தென்ப என்னென்ப என்று பாடாமல் என்னென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிருக்கு என்று பாடுகிறார் என்றால் எழுத்துக்கு முன்பு என் வந்துவிட்டது என்று பொருள். அப்படிப்பட்ட பெருமை மிகுந்த இனத்தின் மக்கள் நாம் இன்று மேய்ச்சல் நிலமின்றி ஆடு மாடுகளை எங்கு கொண்டு வளர்ப்பது என்று தெரியாமல் நம்மை அவமானப்படுத்தி வைத்திருக்கிறான். உங்கள் மகன் ஆடு மாடு வளர்த்ததை அரசு பணியாக மாற்றுவேன், அரசே ஆடு மாடு வளர்க்கும் மேய்க்கும் என்று ஆயிரம் இரண்டாயிரம் ஏக்கரில் பண்ணை நிலங்களை உருவாக்கி ஆடு மாடுகளை வளர்ப்பேன் என்கிறேன். ஆவின் பால் விற்பதை ஆவின் பால் விற்கிறது தமிழ்நாடு அரசு. ஆ எங்க என்று கேளுங்கள், பால் எங்கிருந்து வருது என்ற கேள்வியை கேளுங்கள். எங்க எங்கிருந்து வருகிறது? பால் குடிக்கலாம், பகுமானமாக இருக்கு. வெண்ணெய் திங்கலாம், நெய் திங்கலாம், நெய் ரோஸ்ட் திங்கலாம், எப்படி இருக்குது? பாலாடை கட்டி திங்கலாம், பால் கோவா திங்கலாம். ஆனால் மாடு வளர்த்து விடக்கூடாது. ஆட்டுக்கறி நல்லி எலும்பு நறுக்கென்று கடிக்கலாம், எலும்பில்லாத கறியாக போட்டு சுக்கா போட்டு பக்காவா சாப்பிடலாம். ஆனால் ஆடு வளர்த்து விடக்கூடாது. இது எப்படி இருக்கிறது என்றால், அன்பு உடன் பிறந்தவர்களே, மகனுக்கு நல்ல அழகான மருமகள் வர வேணும், ஆனால் மகனுக்கு பெண் குழந்தையே பிறந்து விடக்கூடாது என்று நினைக்கிற பெற்றோர்களைப் போல இது இருக்கிறது. இந்த கொடுமையை, இந்த உளவியல் நோயை தகர்க்கத்தான் உங்கள் மகன் சம்மட்டி போல இருக்கிற இந்த மைக்கு சின்னத்தை தூக்கி வந்திருக்கிறேன். சுத்தியல் போல இருக்கிற இந்த மைக்கு சின்னத்தை நொறுக்கி தகர்ப்பேன். ஒவ்வொரு நாளையும் உனதாக்கு, எவரையும் சம உணர்வுடன் சந்தி, பட்டறை கல்லானால் அடிதாங்கு, நீயே சம்பட்டியானால் ஓங்கி அடி என்கிறார் ஐயா அப்துல் கலாம் அவர்கள். அப்படி நீண்ட நெடிய காலமாக பட்டறை கல்லாக இருந்த அடிதாங்கிய இனத்தின் பிள்ளைகள் சம்மட்டி தூக்கி வருகிறோம், ஒரே அடியாக அடித்து நொறுக்குவதற்கு. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வரும்போது பல்லாயிரக்கணக்கில் மேய்ச்சல் நிலங்களை உருவாக்குவோம். மலைகளெங்கும் எவ்விடத்தும் சென்று என் மக்கள் ஆடு மாடுகளை மேய்க்கலாம், வளர்க்கலாம் என்ற நிலையை நாங்கள் உருவாக்குவோம். இப்போது மலை ஓரத்தில் ஆடு மாடு ஓட்டி போக முடியாது. அப்புறம் மலை என்ன மைத்துக்கு இருக்குது என்றால் பதில் கிடையாது, எவருக்கும் பதில் கிடையாது. இந்த புரிதல் உங்களுக்கு வர வேண்டும். இது எதற்காக சொல்கிறேன் என்றால், மாட்டு பால் விற்கிறார்கள், ஆவின் பால். ஆ எங்க, மாடு எங்க? கிடையாது. கறி கிடைக்கிறது உங்களுக்கு, கறி ஒரு கிலோ கறி ஆயிரம் ரூபாய். கறி எங்க? ஆந்திராவிலிருந்து வருகிறது. பால் எங்க? ஆந்திராவிலிருந்து வருகிறது. நீ ஏன் மாடு வளர்க்கல? அவமானம். அப்ப என்ன, இதற்காக நீ கறி திங்கிறாய்? எதற்காக பால் குடிக்கிறாய்? எதற்காக தயிர் சாப்பிடுகிறாய்? எப்படி இருக்குது பொருளாதாரம்? எங்க இருக்கிறது தெரியாத இந்த பைத்தியக்காரர்கள்ட்ட நீங்கள் நாட்டை கொடுத்து விட்டீர்கள். உங்களால் நம்ப முடிகிறதா? பாலின் சந்தை மதிப்பு தமிழ்நாட்டில் ஒன்பது லட்சம் கோடி. ஆனால் ஐம்பதனாயிரம் கோடிக்கு சாராயம் வித்து இந்த நாட்டில் ஆட்சியாளர்கள் நம்மளை சாகடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சாராய பொருளாதாரத்தை நம்பி இருக்கிறார்கள். நாம் தற்சார்பு, பசுமை, தாய்மை, வேளாண்மை பொருளாதாரத்துக்கு இந்த நாட்டை நகர்த்த துடிக்கிறோம். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, என்னரும் பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளின் உணர்வை, உணர்வு எழுச்சியை, உள்ள குமுறலை, அவர்கள் சுமந்து நிற்கிற பெருங்கனவை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு மேலும் எங்களால் உங்களிடத்திலே கடத்த முடியாது.
நன்கு நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். நிற்கிறார்கள் இந்த மதுரை மண்ணிலே பல பேர் போட்டியாளர்கள். யார் புதியவர்? இதில் யார் புதியவர்? எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுத்தீர்கள். என்ன மாறுதலை கண்டீர்கள்? என்ன தேர்தலை பார்த்தீர்கள்? என்ன ஆறுதலை பார்த்தீர்கள்? பாரதிய ஜனதா ஆண்டாச்சு ஆண்டாச்சு, காங்கிரஸ் ஆண்டாச்சு ஆண்டாச்சு. என் பங்காளி வடிவேலு இதுல ஒரு கையெழுத்து, இதுல ஒரு கையெழுத்து, இதுல ஒரு கையெழுத்து. பார்த்திபன் கேப்பாரு, என் தம்பி சேரன் எடுத்த வெற்றி கொடி கட்டல, இதுல ஒரு கையெழுத்து, இதுல ஒரு கையெழுத்து, போட்டாச்சு போட்டாச்சு. எத்தனை அது மாதிரி ரெட்டையில போட்டாச்சு போட்டாச்சு, உதேசி போட்டாச்சு, கை ஆ போட்டாச்சு, தாமரை போட்டாச்சு, கை பத்தாண்டு ஆண்டுருச்சு, பத்தாண்டு பாரதிய ஜனதா தாமரை பத்தாண்டு ஆண்டுருச்சு. அதனால லட்சக்கணக்கான மக்கள் மாண்டுருச்சு. தற்சாலி ஆனார். இங்க ஒண்ணும் நடக்கல. வளர்ச்சி ஆ ஆ எந்த பக்கம் எங்கிட்டு வளர்ச்சி? இவர்கள் கட்டமைத்த வளர்ச்சி என்பது தமிழினம் தம்பி தங்கைகளே, ஸ்மார்ட் சிட்டி ஸ்மார்ட் வில்லேஜ் எங்கே? நகர்ப்புற வளர்ச்சியை மட்டுமே கவனத்தில் எடுப்பார்கள். நகர்ப்புற வளர்ச்சிக்கு நாற்சக்கர சாலை, அதுவும் முதன்மை சாலை தான். உள் உள்சாலை எங்கும் இருக்காது. நீ உருக்கிட்டு போக முடியாது, நடந்து கூட போக முடியாது. சவக்குழியா சாலையான்னு தெரியாது, உள்ள வந்து போயிருவ. இதை நல்லா கவனிச்சுக்க நீ. இவர்கள் என்ன செய்கிறார்கள்? இவர்கள் காட்டுகிற கட்டமைக்கிற வளர்ச்சியை நீ நன்கு எளிமையா உனக்கு விளக்கிறேன் பார். ஒரு உடற்பயிற்சி கூடத்துக்கு நீ போனால் கால் தலைவரை எல்லா பாகங்களுக்கும் தசை நார்களுக்கும் உடலுக்கும் நீ பயிற்சி எடுக்கணும். அப்படி இல்லாம தோள்பட்டைக்கு மட்டும் அப்படியே பயிற்சியை கொடுத்து போயிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, இப்படியே வீங்கிக்கிட்டு போகும். இதுக்கு பேர் வளர்ச்சி இல்லை என் உடன் பிறந்தானே கட்டி, அது நோய். இவர்கள் கட்டமைக்கிற டெவலப் இப்படித்தான். இந்த நகர்ப்புற வளர்ச்சியை பற்றியே கவலைப்படுவான், அப்படியே வீங்கிக்கிட்டே போகும். அப்ப நகரம் வளரும் போது கிராமம் காலியாகிட்டே இருக்கும். இப்ப போங்க, ஒரு கிராமத்துல முன்னாடிலாம் நூறு இளைஞனுக்கு குறையாம இருப்பான். கபடி போட்டி அப்படி அணி அணியா இருப்பான். இப்போலாம் அஞ்சு வயசு கீழே பையனும் அறுபது வயசுக்கு மேல தாத்தா தான் இருக்கான். எல்லாம் நகரத்துக்கு நகர்ந்துட்டான். ஏன்னா சிட்டியில தான் எல்லாம் கிடைக்குது. நல்ல மருத்துவம், நல்ல கல்வி, எல்லா வசதியும் அங்கதான் இருக்குதுன்னு நகர்ப்புறத்துக்கு நடந்துட்டான். வேலை வாய்ப்பு அங்கதான். உங்க பிள்ளை நாங்க வந்தவொடனே சிட்டியில நகரத்துல என்ன கிடைக்குதோ அவன் வாழ்விடத்து கிராமத்துக்கு நகர்த்தி அங்கேயே என் மக்களை கிராமத்துல இருத்திறான். கிராமம் காலியாகும் போது அவன் வளர்த்த கலை, பண்பாடு, நாகரிகம், வழிபாடு, தொன்மம் எல்லாம் செத்துருது. அப்ப கிராமங்கள் காலியாகும் போது வேளாண்மை செத்துருது. உங்களுக்கு நகரத்தில் இருக்கிற மதுரை டவுனுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அரிசி, பருப்பு, காய்கறி, வெங்காயம், வெண்டைக்காய், சொரக்காய், பூசணிக்காய், பீக்கங்காய், பால், முட்டை எல்லாம் எங்க இருந்து வருது? கிராமப்புற பகுதியில் இருந்து வருது. கிராமம் காலி ஆயிட்டா இது எங்கிருந்து வரும் என்ற சிந்தனை உங்களுக்கு வரணும். நாங்கள் சொல்வது சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு முன்னுரிமை.
சிற்றூர்களின் நகர்ப்புற வளர்ச்சிக்கு முன்னுரிமை கொடுப்பதை போல சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சியை எடுத்து வளர் சமவீதத்தில் வளர்க்காமல் நாட்டின் பொருளாதாரத்தை சமவீதத்தில் வளர்க்க முடியாது. நான் பேசுறது உங்களுக்கு புரியும், ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு அறவே புரியாது. புரிஞ்சிருந்தால் இதை ரொம்ப நாளா கத்துறானே நம்ம இதே செய்யலாமான்னு நினைக்கலாம். அது செய்ய வாய்ப்பு இல்லை. அதனால படித்த பிள்ளைகளை தேடி தேடி, என் அன்பு தம்பி தங்கைகளே, படித்த பிள்ளைகளை தேடி தேடி கொண்டாந்து நாற்பது பேரை நிறுத்திருக்கேன். இங்க பெண் உரிமை பேசியவர்கள் இதுவரை செய்ததுண்டா என்று பாருங்கள். ஆணுக்கு பெண் சமம் என்றார்கள். இல்லை, ஆணும் பெண்ணும் சமம் என்ற கோட்பாட்டை முன்வைத்து இருபது தங்கைகளையும் இருபது தம்பிமார்களையும் இந்த களத்திலே நிறுத்தியிருக்கிற ஒரு கட்சி இந்திய அரசியல் வரலாற்றிலேயே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எல்லோருமே படித்தவர்கள், சிறிய குற்ற பின்னணி கூட இல்லாதவர்கள். இந்த மண்ணிலே வேட்பாளராக நாங்கள் நிறுத்தியிருக்கிற என் அன்பு தங்கை சத்யாதேவி அவர்கள் யாதவா கல்லூரியினுடைய வணிகவியல் துணை பேராசிரியர் பெருமகள் என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். அது வெறும் ஆசிரியர் தகுதி, பேராசிரியர் தகுதி மட்டுமல்ல, அவளுக்கு அளப்பெரிய அறிவு ஞானமும் பேச்சாற்றலும் தர்க்க அறிவும் கொண்டவள். பத்தாண்டுகளுக்கு மேலாக பண்பலை வரிசையில் பணியாற்றி வருகிறார். பல நூற்றுக்கணக்கான பட்டிமன்றங்களில் தர்க்க மன்றங்களில் பேசி புகழ்பெற்ற என் அன்பு தங்கையை தேடி தேடி பிடித்து என் தம்பி பரணியிடை கெஞ்சி கதறி தங்கையை கொண்டு வா, நான் நிறுத்தி வெற்றி பெற வைக்கிறேன் என்று வாக்குறுதி கொடுத்து கொண்டு வந்தேன் என் தங்கை சத்யாதேவி அவர்களை. அந்த மகளை வெற்றி பெற வைத்து அடிமைப்பட்ட ஆழ்த்தளத்தில் அழித்து வைக்கப்பட்டு உரிமை இழந்து நிற்கிற என்னரும் தமிழ் சொந்தங்களே, உங்கள் உரிமை குரலாக என் தங்கை இந்திய பாராளுமன்றத்திற்குள் இதே கருவி, இதே மைக்கு ஒளிவாங்கியில் உலகம் கேட்க உறக்க முழங்குவாள் என்கிற உறுதியை நான் உங்களுக்கு தருகிறேன், உங்களுக்கு தருகிறேன். எதற்கும் அஞ்ச மாட்டாள், எதற்கும் அஞ்ச மாட்டாள். வெள்ளையன் பீரங்கியும் துப்பாக்கியும் நம் வீர பெரும்பாட்டன் அழகு முத்துக்கோனுக்கு முன்பு நீட்டும் போது, வெள்ளைக்காரா உன் துப்பாக்கியின் தோட்டா என் வெள்ளாட்டம் புழுக்கைக்கு சமம் என்று வீர முழக்கமிட்ட அந்த வீர பெரும்பாட்டனின் பேத்தி அவள் எதற்கும் அஞ்ச மாட்டாள். எத்தனை ஆயிரம் பேர் இருந்தாலும் அஞ்சாமல் தன் கருத்தை எடுத்து வைக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற திருமகளை நான் மதுரையின் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறேன். என் அன்பு தாய் தமிழ் சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தவர்களே, எல்லோரையும் கவனியுங்கள், எங்களையும் கவனியுங்கள். எளிய மக்கள், எங்கள் முகங்களை பாருங்கள். உங்களிலிருந்து உங்களுக்காக வந்தவர்கள், எந்த ஒப்பனையும் இல்லை, எந்த சோடனையும் இல்லை. எங்கள் ஆத்தாளப்பன் எங்கோ ஒரு இடத்தில் களைபறித்துக் கொண்டிருப்பார்கள். இந்நேரம் ஆட்டுக்கு மாட்டுக்கும் புல்லு பிடுங்கிக் கொண்டு திரும்பி வந்து கொண்டிருப்பார்கள். இப்படி உழைக்கும் மக்களிலிருந்து வந்த உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு செலுத்தி வலிமைப்படுத்துங்கள். அப்பல்தான் உங்களுக்கான அரசியல், உங்களுக்கான வலிமை, உங்களுக்கான அதிகாரம் பிறக்கும் பிறக்கும். உங்களை துரத்தி கொண்டிருக்க துன்ப துயரங்கள் பறக்கும் பறக்கும். இதை நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரே ஒரு வாக்கு, மதிப்புமிக்க உங்கள் வாக்கை ஏப்ரல் பத்தொன்பது நடக்க இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் பாருங்கள்.
அங்கே மைக்கு சின்னம் எங்கே என்று தேடுங்கள். இந்த மைக்கை நீங்கள் சாதாரணமாக கருதி விடாதீர்கள். இதில்தான் இதில்தான் பல அரிய பெரிய மேதைகள் தங்கள் எண்ண கருத்துக்களை எடுத்து வைத்து முழங்கி இந்த மண்ணிலே மகத்தான மாறுதல்களை செய்தவர்கள். இந்த மைக்கு தான், இந்த கருவிதான் உலகில் பல்வேறு புரட்சிகளுக்கு வித்திட்டது. அதே சின்னத்தை உங்கள் பிள்ளைகள் தூக்கி வருகிறோம். இந்த மைக்கை, இது உண்மைக்கு, நேர்மைக்கு, எளிமைக்கு, தூய்மைக்கு, எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கும் எளிய தலைமைக்கு ஒரே ஒரு வாக்கு இந்த மைக்கு சின்னத்திற்கு. என் அன்பு சொந்தங்கள், பாருங்க, அருமையா சொல்றாரு. எல்லாரும் அவரவர் கட்சிக்கு சின்னத்திற்கு ஓட்டு கேட்கலாம், ஆனால் ஏன் சின்னம் இல்லாமல் எவரும் ஓட்டு கேட்க முடியாது. ஐயா மோடியா இருந்தாலும் ஐயா ஸ்டாலினா இருந்தாலும் mike testing one two three இல்லாம ஒன்னும் செய்ய முடியாது. ஏன் சின்ன இல்லாம வர முடியாது. முயற்சி எடுக்க வேண்டும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். என் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்தில ஓட்டு போடணும் ஐயாக்கா. மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, மாற்றத்தை கொண்டு வரும் ராசாக்கா, அந்த கட்சியை பார்த்து ஓட்டு போடணும் ஐயாக்கா. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். என் அன்பு தம்பி தங்கைகளே, என் அருமை உடன்பிறந்தார்களே, நீங்கள் பாருங்கள், தேர்தல் களத்திலே ஐயா எடப்பாடி, ஐயா ஸ்டாலின், அவர் மகன் உதயநிதியும் எப்படி மோடியை பார்த்து பல்லிழித்தார்கள் என்கிற ஒரு படத்தை காட்டுகிறார். தம்பி உதயநிதி அவர்கள் ஐயா எடப்பாடி எப்படி மோடியிடத்திலே எப்படி பல்லை காட்டினார், பல்லிழித்தார் என்கிற படத்தை காட்டினார். நாம் இந்த படத்தை நன்றாக பார்த்துவிட்டு ஏப்ரல் பத்தொன்பது பளிச்சென்று பல்லை இழித்து காட்டிவிட வேண்டும் இவர்களுக்கு. தயவு செய்து வசனம் அவன் இன்னும் சினிமா நடிகனாக பார்க்கிறான். ஒரு வசனம் பாட்டு. என்னரும் தமிழ் சொந்தங்களே, புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி நாளை அதை சொல்லும். எங்களின் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். என்னரும் தங்கை சத்யாதேவி அவர்களுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள். இது எங்களின் வெற்றி அல்ல, உங்களின் வெற்றி. நாம் தமிழர் கட்சியின் வெற்றி அல்ல, நாம் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற தேசிய இனத்தின் வெற்றி. உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.